வருங்கால மக்களின் சேவைக்கு வணக்கம். நம்ம மேக்ஸ்ல ஒரு பிஎஸ்சி கொஸ்டின் பார்க்கலாம். 72 108, 72 மற்றும் 108ஆல் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்ன அப்படின்றதா கொஸ்டின். 72 மற்றும் 108ஆல் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண், ஐந்து இலக்க எண் என்ன அப்படின்றதா கொஸ்டின். அப்ப 72 மற்றும் 108ஆல் வகுபடக்கூடிய எண் என்னவா இருக்கும் அப்படின்னா இந்த ரெண்டு எண்ணோட எல்சிஎம் தான் இருக்கும். ஏன் அப்படின்னா இது ரெண்டு எண்ணோடைய மல்டிபிள் நம்ம வரிசையா எழுதணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வரக்கூடிய அந்த மிகச்சிறிய பொதுவான எண் இருக்குல்ல, அதுதான் எல்சிஎம் அப்படிங்கிறது. அப்ப இது ரெண்டுக்கான எல்சிஎம் அப்படிங்கிறது இந்த ரெண்டு எண்ணாலையும் வகுப்படும். ஓகேங்களா? அப்ப ஃபர்ஸ்ட் இது ரெண்டுக்கான எல்சிஎம் என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிடலாம். 72, 108. இதை பகா கரணிப்படுத்துற முறையில் நம்ம போட்டோம்னா ஃபர்ஸ்ட் 2 2 6, 6 2 12, 5 2 10, 2 2 8. அகைன் நம்ம ரெண்டாவது போடலாம். ஓ ரெண்டு 2, 8 2 16, 2 4, 7 2 16. அகைன் நம்ம இதை மூணால் டிவைட் பண்ணலாம். 9 2 18, சாரி அரை மூணா 18, 33 27. அகைன் நம்ம இதை மூணாவது போடலாம். 2 3 6, 3 3 9. அகைன் ரெண்டாவது போடலாம். ஓ ரெண்டு 2, 3 அப்படியே வச்சுக்கோங்க. அகைன் மூணாவது போடலாம். 1, 1. எல்சிஎம் என்ன தான் கீழே 1, 1 வர வரைக்கும் நம்ம இந்த பகா கரணிப்படுத்த முறையை செய்யணும். இது எல்லாத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ண முடியுங்க, அதுதான் நமக்கு எல்சி. 2 4, 4 3 12, 1 12 12, 2 12 24, 3 12 36, 2 இன்ட்டு 36 72. 72 இன்ட்டு 3, 72 இன்ட்டு 3 நமக்கு என்ன கிடைக்கும்னா 2 3 6, 7 3 21. அப்போ LCM of 72 and 108, 72 மற்றும் 108இன் எல்சிஎம் என்ன அப்படின்னா 216 அப்படிங்கிறது. அப்ப இந்த 216 அப்படிங்கிறது 72 மற்றும் 108ஆல் மீதியின்றி வகுப்படும். ஏன் அப்படின்னா இதனுடைய மல்டிபிள்ஸ்ல வரக்கூடிய பொதுவான எண் தான் 216 அப்படிங்கிறது. ஓகேங்களா? அப்ப இந்த 216 அப்படிங்கிறது இது ரெண்டினுடைய நீச் எல்சிஎம், லீஸ்ட் காமன் மல்டிபிள் அப்படிங்கிறது. அதே போல இந்த 216 216இனுடைய எந்த மடங்கா இருந்தாலும் நம்ம இதை எத்தனையால பெருக்கினாலும், எத்தனை நம்ம 12 13 1 2 3 எதுனால பெருக்கினாலும் அந்த நம்பர் கிடைக்கக்கூடிய நம்பர் வந்து 72 மற்றும் 108ஆல டிவைட் ஆகும். 216உடைய எந்த மடங்கும் 72, 108ஆல டிவைட் ஆகும். அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னா மிகச்சிறிய ஐந்து இலக்கையும் கேட்குறாங்க. அப்ப நம்ம 216 1 2 3 4 5 6 7 8 இப்படி பெருக்கிக்கிட்டே போனோம் அப்படின்னா நமக்கு கிடைக்கக்கூடிய பதிலானது எப்படி இருக்கணுமா, மிகச்சிறிய ஐந்து இலக்க என்ன இருக்கணும், 2 3 4 5 இப்படி ஐந்து இலக்க என்ன இருக்கணுமா, அந்த ஐந்து இலக்க எண் வந்து மிகச்சிறிய ஐந்து இலக்க என்ன இருக்கணும். ஓகேங்களா? அப்ப மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் என்ன அப்படின்னா 10,000 அப்படிங்கிறது மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். மிகப்பெரிய ஐந்து இலக்க எண் அப்படிங்கிறது 99999, ஓகேங்களா? இப்போ நமக்கு மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் கேட்டதுனால நமக்கு இந்த இது மிகப்பெரிய ஐந்து இலக்க எண் வேணாம், ஓகேங்களா? இப்போ இந்த 10,000த்தை நீங்க 216ஆல டிவைட் பண்ணுங்க. 216ஆ டிவைட் பண்ணுறீங்க அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு 10,000 பென்சில் இருக்குன்னு வைங்களேன். அந்த 10,000 பென்சிலை நம்ம 216 216ஆ பிரிச்சுக்கிட்டே வைக்கிறோம்னு வைக்கலாம். நம்மகிட்ட எத்தனை 216 இருக்கு, அது போக ரிமைனிங் எத்தனை நம்மகிட்ட இருக்கு அப்படின்றது நமக்கு கிடைக்கும். அதாவது மீதி கிடைக்கும்ல, அந்த மீதியானது நம்ம 216ஆ பிரிச்சு, இப்போ 216 அப்படிங்கிறது ஒரு ஜோடியில் வச்சுக்கோங்க. 216ஆ பிரிச்சு பிரிச்சு வைக்கும். 64 பென்சில் அப்படிங்கிறது நம்மகிட்ட மீதி இருக்கும், ஓகேங்களா? அந்த மீதி இருக்குல்ல, அந்த மீதிக்கு வந்து 216 ஜோடி கிடைக்கும், ஓகேங்களா? நம்மகிட்ட கம்மியா இருக்கு, ஓகேங்களா? அப்ப அந்த 216 கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? அப்ப இந்த கொஸ்டின், ஓகேங்களா? அப்ப 216 நம்ம டிவைட் பண்ணோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 100க்குள்ள இந்த 216 இல்லை. இப்போ 1000த்தை எடுத்துக்கோங்க. 216 இன்ட்டு 4, நாலாங்க 24, 2, ஒரு நாள் 4, 4 2 6, 2 4 8, 864. அப்போ 1000த்துல 864 போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும் மீதம்? 100, 136 அப்படின்னு இருக்கும். இந்த ஜீரோவை கீழே வைக்கிறீங்க, இங்கே 4, இந்த ஜீரோவை கீழே வைக்கிறீங்க. 1360ல 216 எத்தனை இருக்குன்னு பாருங்க. ஐ ரெண்டா 10, ஆறு ரெண்டா 12. இப்போ ஆறால போட்டு பாருங்கன்னா ஆறாயிரம் 36, ரிமைனிங் 3, ஓராறு 6, 6 3 9, ஈராறா ஒரு ஆறு ஈராறு 12, 1296, ஓகேங்களா? 1296. ரிமைனிங் இதில் எவ்வளோ வருதுன்னு பாருங்க. 4, 64, ஓகேங்களா? அங்கிட்ட ஒரு 60, 4 64, ஓகேங்களா? அப்ப நம்மகிட்ட இந்த 10,000 பென்சிலை நம்ம 216 216ஆ பிரிச்சோம் அப்படின்னா 64 பென்சில் அப்படிங்கிறது நம்மகிட்ட ரிமைனிங் இருக்கு இல்ல? 10,000த்தை நான் என்ன பண்றேன், 216 216 216 216 பிரிச்சேன் அப்படின்னா 46 216ஆ பிரிக்க முடியுது. 47வது 216ல நமக்கு இல்லை, 64 தான் இருக்கு. எவ்வளோ இருக்கு? 64 தான் இருக்கு. நம்மகிட்ட குறையும், சரிங்களா? அப்ப இந்த 46 இன்ட்டு 216 அப்படிங்கிறது 72,108ஆல டிவைட் ஆகும். ஆனா அது இந்த 64 10,000த்துல கழிங்களேன், கழிச்சிங்க அப்படின்னா 9,936 அப்படின்னு கிடைக்கும். இந்த 9,936 அப்படிங்கிறது 72,108ஆல டிவைட் ஆகும். அவங்க என்ன கேட்டாங்க? 72 மற்றும் 108ஆல் சரியாக வகுபடக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் கேட்டாங்க. இது எத்தனை இலக்க எண்? 1, 2, 3, 4. இது ஒரு நான்கு இலக்க எண் தான். அப்ப நமக்கு ஐந்து இலக்க எண் வேணும். அப்ப இதோட ஒரு 216 கூட்டணும் அப்படின்னா நமக்கு, இதோட நம்ம 216 கூட்டணும் அப்படின்னா அது இந்த 72 கமா 108ஆல டிவைட் ஆயிரும் இல்லையா? ஏன்னா அது 216உடைய மல்டிபிளர், அது 216ஆலையும் டிவைட் ஆகும், இந்த 72 கமா 108ஆலையும் டிவைட் ஆகும். ஓகேங்களா? அப்ப இந்த நாலு நம்பரோட 216 நம்ம கூட்டணும் அப்படின்னா அது என்ன ஆகும்? இந்த 72 கமா 108ஆல டிவைட் ஆயிரும். அது போக அது ஐந்து இலக்க எண்ணாவும் மாறிடும். அப்ப ஐந்து இலக்க மிகச்சிறிய எண் நமக்கு கிடைச்சது. ஓகேங்களா? இப்போ புரியுதா? அப்ப நம்ம இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம இவ்வளவு தூரம் வரவே தேவையில்லை. நம்ம என்ன பண்ணிடலாம், இந்த 64ஓட எதை கூட்டுனா நமக்கு 216 அப்படிங்கிறது கிடைக்குதுன்னு பாருங்க. அப்ப 216 மைனஸ் 64, இங்கிட்டு ஒரு 2 2, இது ஒரு 1, 11, 11 6 போச்சுன்னா 5, இது ஒரு 1, 152. அப்ப நம்ம இந்த 10,000த்துல 152 கூட்டணும் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அந்த மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் அப்படிங்கிறது கிடைச்சிடும். இந்த மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் 10,152 அப்படிங்கிறது வேற ஒன்றும் கிடையாது, 216 பள்ளி தான். பண்ணீங்களா? அப்ப 10,152வது 72 கமா 108ஆ வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண் தான். அப்ப 10,152 அப்படிங்கிறது ஆப்ஷன் பி தான் சரியான ஆன்சர். ஓகேங்களா? இப்ப நம்ம இந்த கொஸ்டினுக்கு இவ்வளவு நேரம் நான் நம்ம டைம் எடுத்தோம்னா ரொம்பவே சிரமம் தான். எக்ஸாம் வரல டைம் எடுக்கும் பண்ண முடியாது. இதெல்லாம் நான் இப்ப எதுக்காக சொன்னேன் அப்படின்னா, நீங்க இந்த விஷயத்தை எதுக்காக நம்ம இப்படிலாம் பண்றோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகேங்களா? அப்ப இதை எப்படி நம்ம சிம்பிளா சால்வ் பண்ணுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, 72னுடைய காரணி எடுத்து 108னுடைய காரணி எடுத்துப்பாரு ஃபேக்டர். ஓகேங்களா? ஃபேக்டர் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா இது எண்ணம் போதா 72. ஓகேங்களா? இது 12 இன்ட்டு 9. ஓகேங்களா? அப்ப நம்ம அவங்க என்ன கேட்டாங்க, 72 கமா 108 டிவைட் ஆகும். அப்ப இங்க இருக்கக்கூடிய எண்கள் எல்லாமே வகுப்படக்கூடிய மிகச்சிறிய ஐந்து இலக்க எண். அப்ப நமக்கு கிடைக்கக்கூடிய எண் அப்படிங்கிறது 72 மற்றும் 108ஆல டிவைட் ஆகும். அப்ப அதனுடைய காரணிகளாலையும் அந்த நம்பர் அப்படிங்கிறது டிவைட் ஆகும். அப்ப 9ஆல எந்த நம்பர்லாம் டிவைட் ஆகுதோ அந்த நம்பர் வந்து ஆன்சரா இருக்கலாம். ஓகேங்களா? அப்ப இந்த நாலு ஆப்ஷன்ல எது 9ஆல டிவைட் ஆகும் அப்படிங்கிறத பாருங்க. 9ஆல டிவைட் ஆகாதது டிவைட் ஆகுறத கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. அப்படி ரெண்டு நம்பர் நமக்கு 9ஆல டிவைட் ஆகுற மாதிரி கிடைக்கும்னு வைங்களேன். இப்போ ஆப்ஷன் ஏவும் கிடைக்குது, ஆப்ஷன் பியும் கிடைக்குது அப்படின்னா அடுத்ததுக்கு வாங்க, அடுத்த காரணிக்கு வாங்க. இப்போ இதை எப்படி பிரிக்கலாம்? மூணாங்கா 12. அப்போ அந்த நம்பர் மூணாலையும் டிவைட் ஆகணும், நாலாலையும் டிவைட் ஆகணும். ஓகேங்களா? அடுத்து இதை பாருங்க, இருநாங்க எட்டு, இல்லை எட்டால டிவைட் ஆகுது. லாஸ்ட் இருக்கக்கூடிய மூணு நம்பர் வந்து எட்டாவது டிவைட் ஆச்சுன்னா அந்த கோல் நம்பரும் எட்டாவது டிவைட் ஆகும். இந்த மெத்தடையும் நீங்கள் பண்ணியே நம்ம ஆன்சர் பண்ணணும். அப்போ ஸ்டார்டிங்கே இந்த மெத்தட் வச்சு நம்ம ஆன்சர் பண்ணணும். இப்போ 9ஆல இந்த நாலு ஆப்ஷன்ல எது டிவைட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னாலே நமக்கு ஆன்சர் கிடைச்சிடும். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பாருங்க, 9ஆல ஒரு நம்பர் டிவைட் ஆகணும் அப்படின்னா நீங்க அதுல இருக்கக்கூடிய இலக்கங்களை நீங்க கூட்டினீங்க அப்படின்னா அது 9 வரணும். ஓகேங்களா? கூட்டினீங்க அப்படின்னா அது 9 வரணும், இல்லை 9 மடங்கா இருக்கணும்.
அதாவது வேற ஒன்றும் கிடையாது, நீங்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பர்ல இருக்கக்கூடிய இலக்கங்களை நீங்க கூட்டுறீங்க அப்படின்னா அது ஒன்பதால டிவைட் ஆகுங்க. டிவைட் ஆச்சு அப்படின்னா அந்த நம்பர் வந்து டிவைட் ஆகுங்க. இப்போ இதுல இருக்கக்கூடிய இலக்கங்களை கூட்டுங்க, இங்க ஒன்று மட்டும் தான் இருக்கு. அப்போ ஒன்று வந்து ஒன்பதால் டிவைட் ஆகுது, அப்போ அது வராது. சரிங்களா? இங்கே 1 + 1 2 + 5 7, 7 + 2 9. அப்போ இது ஒன்பதாவது டிவைட் ஆகும். இப்போ 1 + 7 8 10, 10 ஒன்பதால டிவைட் ஆகாது. அப்போ இந்த நம்பர் கிடையாது, இது கிடையாது, இதுவும் கிடையாது. அடுத்து 8 1 9 10, இதுவும் வந்து ஒன்பதால டிவைட் ஆகாது. அப்போ இந்த ஆப்ஷன் கிடையாது. அப்போ ஆப்ஷன் பி மட்டும்தான் ஒன்பதால் டிவைட் ஆகுது. அப்போ இதுதான் ஆன்சர் அப்படின்னு சொல்லி ஏன் ஸ்டார்டிங்ல அது இப்போ வந்து போயிமா. இல்லை, நன்றி.